Spiritual Jothidam T V நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் இருபத்தி மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன, அது தவிர இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம்னு எடுத்தோமேயானால் காலபுருஷ தத்துவத்தில் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் குருவும், மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் புதன் சூரியன் கேது, துலாத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சனி வக்கரம், மீனத்தில் ராகு. இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் இந்த வாரத்தில் ரோகிணி நட்சத்திரம் ரிஷப ராசியிலிருந்து மக நட்சத்திரம் சிம்ம ராசி வரலும் போகிறார். இது இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். இந்த வாரத்தில் வந்து பார்த்தாலேயானால் வரக்கூடிய விசேஷ நாள் அப்படின்னு சொல்லும்பொழுது இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு சஷ்டி, தேய்பிறை சஷ்டி. சஷ்டி விரதம் தேய்பிறையில் பார்த்தாலேயானால் மா முருகனுக்கு விரதம் இருக்கிறதும், எதிராளிகள் பகையாளிகள் செய்வனை செய்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களில் பிரச்சனைகள் இருக்கிறவாளுக்கு இந்த முருகனுக்கு விரதம் இருக்கிறதன் மூலியமாக அது போகும். அது தவிர வந்து எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த சஷ்டி விரதம் இருந்தால்தான் அவள் வந்து எல்லா விஷயத்திலும் ஜெயிக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்றது வந்து பொதுவாகவே வளர்பிறை சஷ்டியில் இருக்கிறது பெரிய விசேஷம். தேய்பிறை சஷ்டியில் இருக்கிறதன் மூலியமாக நிச்சயமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த எதிரிகள் எல்லாரும் உங்களை விட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய கடன், உங்களுடைய அந்தஸ்து, பதவி இதெல்லாம் போனதெல்லாம் திரும்பி வரக்கூடிய காலகட்டம் இந்த சஷ்டி விரதம் பண்ணேன்னா தேய்பிறையில் முருகப்பெருமானை வணங்கிட்டு பண்ணுறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் இது பித்ருக்களினுடைய வாரம், ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இது இந்த மாதமே வந்து புரட்டாசி மாதமே பித்ருக்களினுடைய மாதம். புரட்டாசி மாதத்தினுடைய பலன்கள் தனியாக போட்டிருக்கேன். அதை தவிர வந்து புரட்டாசி மாதத்தின் பித்ருக்களின் தோஷத்தை பற்றியும் தனியாக வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வீடியோ போட்டிருக்கேன். இந்த வாரம் பார்த்தாலேயானால் இருபத்தி அஞ்சாம் தேதி வந்து மத்தியாஷ்டமி. மத்தியாஷ்டமி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து உங்கள் அதாவது உங்களுடைய மூதாதையர்கள் இறந்தவர்களுக்கு எந்த திதி த நட்சத்திரம் தெரியாமல் அவங்க எப்போ போயிட்டாங்கன்றதும் தெரியாமல் எப்போ இறந்து போனார்கள்ன்றது தெரியாமல் இருந்ததே ஆனால் அந்த காலகட்டத்தில் இந்த மத்தியாஷ்டமியில் பண்ணுறது விசேஷம். கோ நதிக்கரையில், கோவில் இதில், குளங்கரையில் இந்த மாதிரியான இடங்களில் பண்ணுறதும், அருகில் இருக்கக்கூடிய இந்த கோவில் குருக்களுக்கோ அதை தவிர வந்து அந்தணர்களுக்கு இல்லைன்னா பிராமணர்களுக்கு உங்களால் முடிஞ்ச வஸ்திரங்களும், அதை தவிர வந்து அரிசி, வாழைக்காய் இதெல்லாம் தானமாக கொடுக்கறதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் எல்லாம் போகக்கூடிய வாய்ப்பு உண்டு.
இருபத்தி ஆறாம் தேதி அவிதா நவமி அப்படின்னு போட்டிருக்கும். அது வந்து அ விதவா நவமி. விதவா அப்படின்னா வந்து கணவனை இழந்தவர்கள். ஆ விதவா அப்படின்னா கணவனை இழக்காமல் சுமங்கலிகளாக இறந்த பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் பண்ணக்கூடிய தர்ப்பணம் அது. அது வந்து இந்த ஒரு நாள் வந்து சுமங்கலிகளாக வீட்டில் இறந்து போனவர்களுக்கு செய்யக்கூடிய திதி நாள். அதனால் ஆ விதவா நவமி அப்படின்றத பேச்சு மொழியில் வந்து அவி அவிதா நவமி அப்படின்னு வந்துடுத்து. இதனால் வந்து பார்த்தாலேயானால் அந்த அன்னைக்கு யார் யாருக்கெல்லாம் உங்களுடைய முன்னோர்களில் யாராவது சுமங்கலிகளாக இருந்து இறந்து போயிருந்தார்களே ஆனால் அவர்களுக்கு திதி கொடுக்கறதும் தர்ப்பணம் கொடுக்கறதும் ரொம்பவும் விசேஷம். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு, அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு ஏகாதசி. சனிக்கிழமையே வருது ஏகாதசி. இந்த புரட்டாசி மாதமே வந்து கோவிந்தா மாதம்னு சொல்லுவோம். வெங்கடேச பெருமாளுக்கு பெரிய உகந்த மாதம். அதுவும் ஏகாதசி வர்றது பெரிய விசேஷம். துளசியால் அர்ச்சனை பண்ணுறது மிகவும் ஏற்றமான காலம் அப்படின்றத சொல்கிறோம். இந்த வாரத்தில் வரக்கூடிய அதாவது சந்திராஷ்டமம் எந்தெந்த ராசிக்குன்னு பார்த்தாலேயானால் துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம் இந்த நான்கு ராசிகளுக்கு சந்திராஷ்டமம் வருது. சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறையிறது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். சந்திர பகவான் மதிகாரகன்னு சொல்லக்கூடிய மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் வந்து உங்களுடைய அதாவது வர வேண்டிய விஷயங்களும் வராமல் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தேவையில்லாமல் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. இந்த சந்திராஷ்டமத்தில் தாக்கம் குறையிறதுக்கு ஒருவேளை நீங்கள் வந்து அன்றைக்கி அதை வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணியே ஆகணும், புதுசான முயற்சியை எடுத்தே ஆகணுன்ற கட்டாயத்திலிருந்து வெளியூர் வெளிமாநிலம் போக வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் சந்திர பகவானுக்கு உண்டான இந்த பரிகாரம்னு சொல்லக்கூடிய நெல், பச்சரிசி இது வந்து அருகில் இருக்க கோவில் தானமாக கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை, அதாவது இருபத்தி மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கும்பம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார். அதாவது சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறது விசேஷம். ஏன்னா ராசிநாதன் ஆட்சி பெற்று போயிருக்கிறது ரொம்ப விசேஷம். ஆனால் வக்கரகதியில் இருக்கார். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், ஃபிசிக்கல் ஒர்க்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால பேச்சில் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ராசிக்கு நாலாம் இடத்துல கேந்திரத்தில் குரு பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றமும் சீரான ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதும் மூணுக்கு மூணாம் அதிபதினு சொல்லக்கூடியதுனால முயற்சிகள் எல்லாம் எல்லாமே வெற்றி பெறும். இளைய சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடம் வலுப்பெற்று போகிறது. அதாவது சூரியன், புதன், கேது மூன்று கிரகங்கள், சப்தமாதிபதியும் எட்டாம் இடத்துல போய் இருக்கார். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் மறைந்து இருக்கக்கூடிய வாரமாக இருக்கும். வெளிநாடு வெளியூர் போயிட்டு வரக்கூடிய, ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடியது மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான விஷயங்கள் கிடைக்கும்.
யாரையும் எதிர்த்து பேச வேண்டாம், பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த கும்பராசிக்காரர்கள். அது தவிர வெளிநாடு வெளியூர் ட்ராவல் ஷார்ட் ட்ரிப்பு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மறைந்த இடத்துலேருந்து பணவரவு அதிகமாக இருக்கும். ஆனால் ஒன்பதாம் இடத்துல உங்களுக்கு பார்த்தாலேயானால் சுக்கிரன் ஆட்சி பெற்று போயிருக்கார். பாக்கிய ஸ்தானாதிபதி பாக்கியத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால நீங்கள் என்ன பிரச்சனையில் உள்ளே வந்தீங்கன்னாலும் உங்களுக்கு வந்து அதுக்கு ஒரு பெரிய என்ன சொல்கிறது, ஒரு மாற்றங்கள் மூலியமாக உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து இந்த ராசிக்காரர்களுக்கு, அதாவது கும்பராசிக்காரர்களுக்கு நாலு ஒம்போதுக்கு அதிபதி. அவர் வந்து ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். அதுவும் பாக்கியஸ்தானத்தில் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அது த தவிடுபொடியாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதனால் லக்கு உங்களுக்கு ஃபேவர் பண்ணிடும். நீங்கள் என்ன மாதிரியான தவறான முடிவுகள் எடுத்தாலும் லக்கு ஃபேவர் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் கும்ப ராசிக்கு சந்திர பகவான் ஆறாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் நாலாம் இடத்துல இருக்கார். இந்த வாரத்தில் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இருபத்தி மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒம்பது மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்களில் சந்திர பகவான் நாலாம் இடத்துல இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து இருபத்தி நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஒரு நாலரை மணி வரலும் இருக்கார். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பும் புதிய கடன் அதுக்காக வாங்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். செவ்வாயோட சம்பந்தம். இந்த அஞ்சாம் இடம் போகும்பொழுது ஆறாம் அதிபதி ஆறுக்கு பன்னெண்டுன்றதுனால உபஜயஸ்தானத்தில் உபஜயஸ்தானத்திற்கு பன்னெண்டாம் இடம்ன்றதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். திடீர் பண வரவு வரும். எதிரிகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. எப்படின்னா இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி இரவு ஒரு பத்தரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலம். அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் சந்திர பகவான் போகிறார். ஏழாம் இடத்தில் சந்திர பகவான் போய் இருக்கக்கூடிய காலகட்டம். ராசிநாதனான சனி பகவானின் பார்வை இருக்குது. அந்த அளவுக்கு ஏற்றமில்லை இருந்தாலும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் உங்களுக்கு கண்ட்ரோல் நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களை ஏமாற்ற முடியாத அளவுக்கு கண்ட்ரோல் இருக்கும். நண்பர்கள் மூலியமாக நல்ல செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். இருபத்தி ஒன்பதாம் தேதி காத்தால ஏழு மணியிலிருந்து ஒன்றாம் தேதி மாலை ஒரு நாலரை அஞ்சு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம். புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததே ஆனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் செஞ்சுட்டு பண்ணுறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். இந்த வாரம் நீங்கள் வந்து லக்ஷ்மி நரசிம்மரை போய் வழிபட்டு வாங்க. லக்ஷ்மி நரசிம்மரை போய் வழிபட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வந்த பிரச்சனையும் வரக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து பெரிய ஏற்றம் இருக்கும். ஒரு துளசி மாலை போட்டு வாங்க, அது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது.